அடுத்ததா நம்ம நிகழ்ச்சியில சக்தி திருமலை தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார். ஓம் சக்தி திருமலை சக்தி, நீங்க பேசலாம்.
குருவடி சரணம், திருவடி சரணம். என்னுடைய பேர் திருமலை. நான் சேலத்துல இருந்து பேசுறேன். எனக்கு 8 வயசா இருக்கும் போது அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் 7th 7வது படிச்சுட்டு இருக்கேன். எங்க அத்தை வீட்டுக்கு பக்கத்தால அப்போ வாடகைக்கு இருக்கும். அப்போ அத்தை அவங்க எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு அது வரைக்கும் ஆன்மீகத்துல எதுவுமே ஈடுபாடே இல்லை. அம்மா வந்து அவங்க என்ன கோவிலுக்கு போறீங்க, மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது இப்படிதான் போறோம் எல்லாம் கேட்டப்போ நம்ம, ஏன்னா அப்போ அம்மா வந்து மாதம் 800 ரூபா சம்பளத்துலதான் இருந்தாங்க. 800 ரூபா கூலி வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க. இல்ல காசு இல்ல, நான் அடுத்த வருஷம் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாளே அம்மாவுக்கு கனவுல வந்து யாரோ ஏதோ கொண்டுட்டு வந்து போடுறாங்க, அது பெருசா இருக்குது, நீ பெருசா இருக்கு, அதை மடக்கி போட்டினாக்கா உனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை மடக்கி அம்மா கழுத்துல போட்டு விடுறாங்க. அதனால அம்மா வந்து சரி என்னால இருமுடி போட்டு வரலனாலும் நான் வரேன் கோவிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு செவ்வாடை போட்டுக்கிட்டு அம்மா அந்த வருஷம் வந்து மருவத்தூர் மண்ணை மிதிச்சாங்க. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் 16 வருஷமா அம்மா வந்து ஒரு வருஷம் கூட சக்தி மாலை நிறுத்தாம அம்மா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்பா இல்ல, அம்மா, அண்ணா, அக்கா, ரேஷன் அரிசிக்கு வறுமை. முடிஞ்ச வரைக்கும் மாதத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 10 நாளைக்கு இரவு உணவுனா நாங்க கொஞ்சம் சாதத்துல தண்ணி அதிகமா ஊத்தி வயிறு உணவுன்னு கரைச்சு குடிச்சிருக்கோம் பழைய சாதங்கள் எல்லாம். எப்போ வந்து அம்மாவோட மொத வருஷம் வந்து ஆடிப்பூரத்துல வந்து கஞ்சிக்களை எடுத்து அந்த கஞ்சி நாங்க உணவு அருந்தணுமோ அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வீட்டுல அன்னத்துக்கு அப்படிங்கும் போது குறைவில்லாம அம்மா வச்சிருக்கா. அதுதான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மெயின் என்ன வேணும்னாக்கா உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இருப்பிடம். அதை வந்து அம்மா நிறைய எங்களுக்கு கொடுத்துருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் நானு. அதுக்கப்புறம் நான் 7வது படிக்கும் போதுதான் நான் அப்பதான் அதுக்கப்புறம் வரேன் ஒரு 2 வருஷம் கழிச்சு. அப்போ குழந்தை விளையாட்டுல எனக்கு அது கோவிலுக்கு போற வரோம் அவ்வளவுதான் தெரியும், வேற எதுவும் இல்லை. இப்பவும் நினைச்சா அப்போ வந்து கருவறைக்குள்ளார போய் நான் இருமுடிய அபிஷேகம் பண்ணிட்டு மாலை அபிஷேகம் பண்ணிட்டு சுத்தி வந்த அந்த ஒரு ஞாபகம் மட்டும்தான் அப்ப இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப ஒரு 11 வருடங்களாக மன்றத்துல ஒரு பொறுப்பாளரா மன்றத்தை நிர்வாகம் பண்ணிட்டு 11 வருடங்களா சக்தி மாலை அணிஞ்சு வந்துட்டு இருக்கேன். இதுக்கிடையில நிறைய கஷ்டங்கள். இந்த வயசுல வந்து இந்த பையன் நிறைய பேர் வந்து நான் 80 வயசுல அனுபவிச்ச அனைத்து இதையும் நீ இந்த வயசுலயே அனுபவிச்சுட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பாவோட இழப்பும் பார்த்திருக்கேன், அக்காவோட இழப்பும் பார்த்திருக்கேன், தாத்தா பாட்டி இன்னும் அம்மாயி. சோ நான் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப விரும்புறேன் நேசிக்கிறேன் அப்படின்னாக்கா அவங்கள எல்லாருமே இழந்துட்டே இருக்கேன். ஒரு விதத்துல பெரியவா, சோ இது ஒரு விதத்துல இறப்புனா பரவாயில்ல விடு அப்படிங்கிற அளவுக்கு பக்குவமாயிருச்சு. அதுவும் ஒரு சாதனம், அதுவும் இறப்புன்னு ஒன்று இருந்தா பிறப்புன்னு ஒண்ணு இருக்கும் அப்படிங்கிறது நிஜம். அதை வச்சு நாம ஏன் ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் ஒரு பக்குவம் நல்லா இருந்துச்சு. நிறைய கோவப்படுவேன், யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா திட்டிடுவேன், பேசிடுவேன். ஆனா எப்ப நான் இப்போ 11 வருடங்களா நான் சவால் அடைந்து அம்மாவோட வழிமுறைகளை பின்பற்ற ஆரம்பிச்சனோ அதுல இருந்து என் மனசு ரொம்ப பக்குவமாயிடுச்சு. யாராவது எதாவது சொன்னாங்கன்னா கூட சரிங்க பண்றேன், சரி கேட்டுக்கிட்டு கோவப்படாம, அதே மாதிரியே கோவம் இருந்தா கூட அப்படியே அம்மா என் மனதை சாந்தம் அடைச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு எப்படி நம்ம பக்குவமா நம்ம பதில் சொல்லணுங்கிற அளவுக்கு நான் பக்குவப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, அம்மா செங்கல் வேலைக்கு போவாங்க, கல்லு தூக்குறதுக்கு இதுக்கெல்லாம் போவாங்க. அப்ப இருந்தே அந்த முக்கூட்டு காலெல்லாம் வீங்கிடும். அப்போ அம்மாவை நினைச்சு அந்த எண்ணெய் மட்டும் தான் போட்டு நீவாங்க. அதுக்கு அடுத்த நாள் நடக்கவே முடியல, மதியமா வீட்டுக்கு வந்துருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வேலைக்கு போக முடியாது, நைட்டு கூட பலியா இருக்கும். நைட்டு நீ எப்ப படுக்கும்போது நான் தான் அம்மாவுக்கு போட்டு காலுக்கு நீவி விட்டுட்டு படுப்பேன், முக்கூட்டு எண்ணெய் மட்டும்தான். அதுக்கு அடுத்த நாள் காலையில அவங்களுக்கு எப்படி எந்திரிச்சு நடந்து வேலைக்கு போறாங்கன்னா சொல்ல முடியாது, கரெக்டா வேலைக்கு போயிடுவாங்க. டெய்லியும் எங்களுக்கு ஒரு மருந்து அப்படின்னா எல்லாரும் ஆகணும், அந்த ஆயில்மெண்ட் ஆயில்மெண்ட்பாங்க. உடம்புல எந்த இடத்துல எந்த பிரச்சனை எந்த வழியா இருந்தாலும் சரி, அம்மாவோட முக்கூட்டு எண்ணெய் மட்டும்தான். அதுதான் எங்களை வந்து இது வரைக்குமே எங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு இப்போ ரீசெண்டா நடந்த என்ன விஷயம்னா, போன வருஷம் செப்டம்பர் 26, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஊர்ல வந்திருக்கேன், வேலையில இருந்தேன், வந்திருக்கோம். எனக்கு இந்த கிட்னிக்கு மேல ரொம்ப பெயினா இருந்துச்சு. 2 நாள் இங்க நாங்க லோக்கல்ல பார்த்தோம், மறுபடியும் பெயினா இருந்துச்சு. சரி நம்ம பெரிய ஆஸ்பத்திரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகும்போது பாத்தீங்கன்னாக்கா ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சிடி ஸ்கேன்லாம் எடுத்த பதில் நீங்க உடனடியாக அட்மிட் ஆகணும், கிட்னிக்கு மேல சத மாதிரி ஃபுல்லா இதுவும் வளர்ந்துருக்குது, அதனால 2 நாளைக்கு நாங்க வந்து அப்சர்வேஷன் வச்சு பார்க்குறோம், அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஊசி மூலியமா கரைஞ்சதுனாக்கா ஓகே, இல்லை அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. எங்கிட்ட அமௌண்ட் இல்லை சுத்தமா, என்ன வேலையை விட்டு வந்துட்டேன் ஒரு மாசம், அந்த மாசம் சம்பளமும் வரல. போகும்போது அம்மா தான் எடுத்துட்டு வராங்க. பார்த்துட்டு இன்னொருத்தருக்கு கால் பண்ணி கேட்டு நிறைய பேரு சொந்த பந்தங்களே இல்லை இல்லைன்ட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அவங்க எப்படி பழக்கம்னா அம்மாவோட ஃப்ரெண்டு கோவிலுக்கு வந்தவங்க தான். அப்பவும் எனக்கு அம்மா வந்து அம்மாவா வந்து எனக்கு செய்யலைனாலும் பல உருவங்கள மனிதர்கள மூலியமா அம்மா எனக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. 5000 ரூபாய் போட்டு விட்டாங்க. 2 நாள் இருந்தோம். அதுக்கடுத்து இல்ல 2 நாளைக்கு நாங்க இன்ஜெக்ஷன் போட்டு பாக்குறோம், இல்லைன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணுங்கிறாங்க. அந்த 2 நாள்ல ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா கூட போன் எடுத்து பார்த்துட்டு காசு எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம சாப்பிட முடிஞ்சது. அந்த மாதிரிதான் இருந்தது. அந்த சூழ்நிலையில இல்ல நான் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன், நான் வீட்டுக்கே போறேன் அப்படின்ட்டு கரெக்டா ஐப்பசி பௌர்ணமி வந்ததுக்கு அப்புறம் அம்மாட்ட வேண்டிட்டு 5 நாள் கூட நான் கண்டினியூஸா தொடங்கி இருக்க மாட்டேன். அம்மா வேண்டிட்டு முக்கூட்டனை எடுத்து மூலமந்திரம் சொல்லி சாமி போட்டோ கிட்ட நீவி விடுவேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு நாள் கூட அதுக்கப்புறம் அந்த வலி வரல எனக்கு. அதுக்கப்புறமா மறுபடியும் ரத்தத்தில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கேன்சர் சம்பந்தப்பட்ட இதுன்னு. அது கொஞ்ச நாள் மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படின்னா எலும்பு இல்லை இந்த யானை எப்படி இருக்கும் அந்த மாதிரிதான் இருந்தேன் நான். ஆனா இப்போ கண்டினியூஸா நான் போயிட்டு வெயிட் தூக்கி அம்மாவுக்கு வேலை செய்யறேன், தொண்டு செய்யறேன், வேள்வி செய்யறேன் அப்படின்னாக்கா அது அம்மாவுடைய காரணம் தான், அம்மாவுடைய அனுகிரகம் மட்டும்தான். இன்னொரு விஷயம் என்ன நான் குறிப்பிட்டேன்னா, ஏன்னா நம்ம வந்து அம்மா அதை சொல்றாங்க, அம்மா இதை சொல்றாங்க, அதெல்லாம் செஞ்சிட முடியுமான்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு விஷயம், 7 வருஷத்துக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி போயிருக்கிறோம் நானும் அம்மாவும். அம்மாவுக்கு பாத பூஜை போடும் போது அம்மா ரிட்டர்ன் ஆகும் வேள்வி கட்டப்பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்போ அம்மா நானும் வேலை இல்லாம இருக்க படிச்சுட்டு இருக்கேன், அம்மா கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க, என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேண்டிட்டு, சரி நம்மளால வேள்வி தான் செய்ய முடியல, இதுக்கு சித்ரா பௌர்ணமிக்காவது போய் வேள்விக்கு போயிட்டு வரலான்னு வேள்விக்கு வந்துட்டு அப்ப அந்த தொண்டெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன். 7 வருஷத்துல அதான் இரண்டெழுத்து சேவன் அந்த 7.5 இது என்னென்னலாம் அனுபவிக்கணுமோ அவ்வளவு கஷ்டங்களையும் ஊழ்வினைகள் எல்லாம் பயங்கரமா அனுபவிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த வருஷம் சரி இதுக்கு மேல அம்மா அதை சொன்னதை செய்யாம விட்டதுனாலதான் என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு 7 வருஷம் கழிச்சு இப்போ சில ஏற்பாடுகள்லாம் பண்ணி, இல்ல இந்த டைம் வந்து உடம்பு ரொம்ப முடியல, அம்மா சொன்னதை செய்யாமல் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இருக்கோ என்னமோ, இதை ஃபர்ஸ்ட்லயே செஞ்சிருந்தா அம்மா நமக்கு இந்த பிரச்சனை வராம தடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் சித்ரா பௌர்ணமி வேள்வியில கலந்துகிட்டேன். இரட்டை நாகத்தை வேள்வி நடத்தியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் என்னால என்னுடைய உடல்நலை முழுவதுமாக தேர்ச்சி இருந்தது. அந்த டயர்னஸ் எதுவுமே இல்லாம வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் மெடிசன் எடுக்க சொல்லியிருக்காங்க. நான் பரிபூர்ணமா மெடிசன்ஸ் எதுவுமே எடுக்காம சரி பண்ணுவாங்கிறத நான் அம்மா மேல நான் முழு நம்பிக்கையோட இருக்கேன். இப்பவும் டெய்லியும் அம்மாவுடைய வேப்பில வந்து தூள் பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் காலையில எனக்கு சாப்பாடு. அம்மாவோட தூள் மருந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், வேப்பில மருந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். உடம்புல எங்க வலி எதுவா இருந்தாலும் சரி முக்கூட்டு என்னதான். இன்னொரு விஷயம், அக்காவுக்கு 2 குழந்தையும் சிசேரியன் தான். பல சொந்தங்கள் எல்லாருமே ரொம்பவே பேசினாங்க. ஏன்னா அடுத்தது சித்தப்பா பெரியப்பா அவங்க சந்ததிகள்லாம் அவங்க பொண்ணுங்க இல்லாம நார்மல் டெலிவரி தான். ரொம்ப அந்த டைம்ல வந்து மனசுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தோம். எங்க அண்ணி கொஞ்சம் அவங்க வந்து வெயிட்டா இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து ஏதோ சிசேரியன் மாதிரி ஆயிருமோ, எகைன் திரும்ப இந்த மாதிரி ஏதாவது பேசுவாங்களோ அப்படின்னு இருக்கையில அவங்களுக்கு தெரியாது. நானே ஏன்னா அம்மா அண்ணா அண்ணி அவங்களுக்கு வந்து அம்மா மேல அவ்வளவு ஈடுபாடுகள் கிடையாது. அவங்க என்னைய அளவுக்கு வந்து ஈடுபாடு கிடையாது. அதனால நான் அம்மாவுக்கு வேண்டிக்கிட்டு அம்மா சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லி லட்சர்ச்சனை ரசீது எழுதி அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணோம். அவங்களுக்கு சிசேரியன் இல்லாம நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அண்ணா வந்து ஃபர்ஸ்ட் வண்டி வாங்கி லோன் போட்டு தான் வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. அந்த வண்டி நம்பருக்குமே லட்சர்ச்சனை எழுதி அர்ச்சனை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அவர் சொந்தமா வண்டி வாங்கி அதுக்கப்புறம் மறுபடியும் 2 வண்டி வாங்கி இப்ப நல்லபடியா அவரோட தொழில் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே அம்மாவோட கருணை தான். அதனால நவராத்திரி அப்படிங்கும் போது நவராத்திரியில நம்ம வந்து அந்த முக்கூட்டு எண்ணெய்ங்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விசேஷம்.
நம்ம வீட்டுல எப்பயுமே முக்கூட்டு எண்ணெய் இருக்கும். யாராவது வந்து கேட்டாங்கன்னா அந்த முக்கூட்டு எண்ணெய் மட்டும்தான் நாங்க மருந்தாவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஓம் சக்தி. எப்பொழுதும் அம்மாவின் செவ்வாடை தொண்டனாக. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. திருமலை சக்தி, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ரொம்ப அருமையான அனுபவங்கள். இந்த சின்ன வயசுல உங்களுக்கு நல்ல முதிர்ந்த அனுபவங்களை அம்மா கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பழுத்த ஆன்மீகவாதி மாதிரி பேசுறீங்க. ஆனா அந்த அளவுக்கான அனுபவங்களை இந்த குறைந்தபட்ச வருஷத்திலேயே வந்து இளமையிலேயே அம்மா உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்ப இனி வரப்போற நாட்கள்ல இன்னும் இன்னும் நீங்க வந்து அனுபவ முதிர்ச்சியில ஆன்ம வளர்ச்சியில அம்மா அருளாசியால இன்னும் இன்னும் மேல முன்னேறி வரணும்னு கேட்டுக்கிறோம். மிகப்பெரிய அளவுல வந்து அம்மாவுக்கு தொண்டு செஞ்சு எதிர்காலத்துக்கு இன்னும் நிறைய தொண்டர்களை, உங்களை மாதிரி இன்னும் நிறைய தொண்டர்களை உருவாக்குற பணி உங்களுக்கு இருக்கு. அதனால உடல்நலத்தை அம்மா அருளால பாத்துக்கிட்டு அம்மா வந்து எப்படி உங்களை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க, எப்படி ஒரு இரவு சாப்பாட்டுக்கு கூட சிரமப்பட்ட ஒரு காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வந்து அம்மா உங்களுக்கு வந்து உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுக்க உடைன்னு எல்லாத்துக்கும் குறைவில்லாம, அடிப்படையான அந்த விஷயத்துக்கு குறைவில்லாம என்ன உங்களை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அம்மாவுடைய ஆன்மீக பணிகளை சிறப்பா நீங்களும் சரி உங்க குடும்பத்தினரும் சரி ஈடுபட வச்சிருக்கிறாங்கன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. மாலை போடுறத பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாதப்போ கழுத்துல வந்து ஒருத்தங்க போட்டு விட்டு அது எக்ஸ்ட்ராவா இருக்கிறத வந்து இப்படி மடிச்சு இப்படி போடணும் அப்படின்ற மாதிரி போட்டு விடுற மாதிரி கனவுல வந்து காமிச்சு அழகா சக்தி மாலை போடுறதுக்கு அம்மா உங்க அம்மாவை வந்து அம்மா வழி நடத்துனதாகட்டும், இப்ப வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சர்ஜரி ஒண்ணு பண்ணணும், அறுவை சிகிச்சை செஞ்சுதான் சரி பண்ணணும்ன்ற அந்த வலியிலேருந்து வேதனையிலேருந்து அம்மாவுடைய அகண்ட எண்ணெய் காப்பாத்துனதாகட்டும், எல்லா இடத்துலயும் அம்மாவுடைய அருள் துணை வந்து உங்களுக்கு கூடவே இருக்குதுன்றது வந்து அம்மா உணர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் சீரு சிறப்புமா உங்களுடைய தொண்டுகள் தொடரணும்னு வேண்டிக்கிறோம். அம்மா அருளால நீங்க இன்னும் இன்னும் வாழ்க்கையில முன்னேறி இன்னும் பல தொண்டர்களை, உங்களை மாதிரி ஆர்வமான இளைஞர்களை நீங்க உருவாக்கணும்னு கேட்டோம். ஓம் சக்தி. நன்றி.